வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் வள்ளலாரின் வாழ்க்கையின் மறைந்த ரகசியங்களை தெரிந்து கொள்ளப் போறோம். இது ஒரு ஆன்மீக கண் திறப்பாக இருக்கும். கடைசி வரை தவற விடாம பாருங்க. இராமலிங்க அடிகளார் அக்டோபர் ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சிதம்பரத்தை அடுத்துள்ள மருதூரில் இராமையா சின்னம்மாள் இணையருக்கு ஐந்துவது மகனாக பிறந்தார். வடலூர் இராமலிங்கம் என அறியப்படுபவர். திருவருட்பிரகாச வள்ளலார் என்று மக்களால் அன்புடன் அழைக்கப்படுபவர். வடலூரில் சத்தியஞான சபையையும் சத்திய தருமசாலையையும் நிறுவி ஜீவகாருண்யத்தை வலியுறுத்தியவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று இவர் ஏற்றிய அணையா அடுப்பு இன்றளவும் வடலூர் தருமசாலையில் மக்களின் பசியாற்றிக் கொண்டிருக்கிறது. சாதி சமய வேற்றுமைகளையும் வழிபாட்டுச் சடங்குகளையும் மறுத்து இறையை ஒளிவடிவாக வணங்கும் அருட்பெருஞ்ஜோதி வழிபாட்டை முன்வைத்தவர். முருகன், இராமன், சிவன் என அனைத்து தெய்வங்கள் மீதும் பாக்கள் எழுதிய போதிலும் கடவுள் ஒருவரே. எவ்வுயிரும் தம்முயிர் போல எண்ணுதல் வேண்டும். கோவில்களில் உயிர்ப்பலி கூடாது என்ற சமய சீர்திருத்தக் கொள்கையுடையவர். தனது யோக தியான சாதனைகளால் பல சித்திகள் கைவரப்பெற்ற வள்ளலார் அவற்றை ஆன்மீக மற்றும் பிற மக்களின் துயர் நீக்க பயன்படுத்தி உள்ளார். ஒரு முறை தனது ஆன்மீக சிந்தனை கருத்துக்களை எழுதிக் கொண்டிருந்த பொழுது இரவு வேளையாகிவிட்டபடியினால் தீபத்தை வைத்துக்கொண்டு வள்ளலார் எழுதிக் கொண்டிருந்தார். அப்பொழுது தீபத்தில் எண்ணெய் குறைந்து தீபம் அணையத் தொடங்கிய பொழுது வள்ளலார் அந்த தீபத்தில் எண்ணெயை ஊற்றுவதற்கு பதிலாக தண்ணீரை ஊற்றிவிட்டார். இருந்தும் அந்த தீபம் அணையாமல் எண்ணெயை ஊற்றியது போல சுடர்விட்டு எரிந்தது. இந்த காட்சியை அங்கிருந்த மக்கள் பலரும் கண்டு வள்ளலாரின் யோக ஆற்றலை எண்ணி வியந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் உள்ள வடலூர் எனும் கிராமத்தில் வள்ளலார் அவர்கள் சத்திய தருமசாலை எனும் அமைப்பை ஏற்படுத்தி உயர்ந்தோர், தாழ்ந்தோர், ஏழை, பணக்காரன், ஆண், பெண் என பேதங்களின்றி அனைவரின் பசியை போக்குகின்ற அன்னதான கூடமாக இந்த சத்திய தருமசாலை திகழ காரணமாக இருந்தார். பசித்தவர்களின் பசிப்பினியை போக்கும் வள்ளல் தன்மை கொண்டவராக ராமலிங்க அடிகளார் திகழ்ந்ததால் மக்கள் இவரை வள்ளலார் என அன்புடன் அழைக்கலாயினர். வள்ளலார் உலகத்தாருக்கு அருளிய சில உயரிய கொள்கைகளை இப்போது நாம் பார்க்கலாம். பசித்த வயிறு கொண்ட ஏழைகள் மற்றும் இன்ன பிற உயிரினங்களின் பசியை போக்குவது கடவுளுக்கு செய்கின்ற மிகப்பெரிய தொண்டாகும். இறைவன் ஜோதி வடிவானவர். எனவே ஜோதி தெய்வத்திலேயே ஒவ்வொருவரும் இறைவனை தியானித்து பூஜிக்க வேண்டும். மனிதர்களுக்கு ஜீவகாருண்யம் எனப்படும் கொள்கையே இறைவனை அடையக்கூடிய எளிய வழியாகும்.
இந்த உலகில் பிறந்த ஒவ்வொருவரும் சாதி, மத, இன, மொழி, நிற பாகுபாடுகளை பாராமல் அனைவரும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த வேண்டும். இறை வழிபாட்டிற்குரிய கோவில்களில் அந்த இறைவனை படைப்பதாக கூறி எந்த ஒரு உயிரையும் பலியிடக்கூடாது. இறைவன் ஜோதி வடிவானவர் மற்றும் ஜீவகாருண்யம் ஆகிய இரண்டும் தனது தலையாய கொள்கைகளாக கடைபிடித்து வந்த வள்ளல் பெருமான் அந்த இரு வார்த்தைகளை மக்களுக்கு எப்போதும் நினைவு கூறத்தக்க வகையில் இந்த அற்புதமான மந்திரத்தை இயற்றியுள்ளார். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி என்பதே வள்ளல் பெருமான் உலக மக்களுக்காக அளித்த மிக சிறந்த மந்திரமாகும். இந்த வள்ளல் பெருமானின் மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிப்பவர்களுக்கு அகத்திலும் புறத்திலும் இருக்கின்ற தீவினைகள் அகலும், ஜீவகாருண்யம் பெருகும், தீராத நோய் நொடிகள் ஏதும் அண்டாது, கடன், வீண் விரயங்கள் போன்றவை ஏற்படாமல் காக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும், தீய குணங்கள் நம்மை விட்டு நீங்கும், நல்லோர் நட்பு அதிகரிக்கும், தீயவர்கள் நம்மை விட்டு விலகி செல்வார்கள். ஈடு இணையில்லா தவ யோகியாக திகழ்ந்த வள்ளலார் ஒளியுடல் பெற்றவர் என்றும், எனவே ஜோதி வடிவான இறைவனுடன் தன்னுடைய தேகத்தை ஒளி வடிவாகி கலந்துவிட்டார் என அவரது சீடர்கள் நம்புகின்றனர். அவரைப் போல் ஒவ்வொரு நாளும் கருணையோட பிற உயிர்களுக்கு சேவை செய்யும் எண்ணத்தோடு வாழ்ந்தால் அதே ஒளி பாதை நமக்கும் திறக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.